எழுதி இங்கே கொடுக்க சொன்னாங்க.
ம்.
என்னால் எடுத்துகிட்டு வர முடியாத வச்சுக்கிட்டு தவிச்சிக்கிட்டு இன்றைக்கி 6 மணிக்கு வீட்டை விட்டு கிளம்பி இங்கே தான் வந்து உக்காந்துருக்கோம் ஐயா.
ஆ. நீங்கள் ஏன் அவ்வளோ சீக்கிரம் ஏம்மா வரீங்க? 10 மணிக்கு தானே ஆஃபீஸு.
தெரியாதப்பா, விவரம் தெரிஞ்ச என் சாமி இம்மா நாளாக எடுத்து வந்து கொடுக்காத வீட்லேயே இருக்கேன். இங்கே இருக்கு பாரு, எல்லாம் அப்படியே இருக்கு பாரு சார்.
வாரிசு சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம், எனக்கு 3 பொண்ணு பையன் இல்லை சாமி. நானும் நொண்டி.
ஆ.
எனக்கு ஓடி ஒரு வேளை சோறு போடுறவர் இறந்துட்டார் சார்.
காலைல சாப்பிட்டீங்களா?
இன்னும் சாப்பிடல சாமி.
ஏன் இங்கே சாப்பிட்டு போகிறீங்களா?
சாப்பிட்றேன், நீ இதை முடிச்சு கொடு சாமி, எனக்கு ஏதாவது வழி பண்ணி கொடு சாமி. எனக்கு பொட்டை
உங்களுக்கு முதல்ல இப்போ சாப்பாடு கூட வேணாம், வேலை முடிஞ்சால் போதும்.
ஆமாம் சாமி, எனக்கு பொட்டை பிள்ளை வச்சுட்டு என்ன சாமி செய்ய?
ஆ அதாம்மா, நீங்கள் சொன்ன மாதிரி சர்டிஃபிகேட்லாம் போட்டாச்சு. நீங்கள் இதை போய் எங்கே அப்ளை பண்ணீங்களா?
ம்.
இங்கே மக்கள் ஜெராக்ஸில் அப்ளை பண்ணீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அவங்ககிட்ட போய் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்ட் அவுட் எடுத்து தருவாங்க. அதை எடுத்து நீங்கள் வீட்டுக்கு போயிருங்க, வேறு எங்கேயும் அலைய வேண்டாம்.
ம்.
சரியா? இந்தாங்கம்மா, பண்ணிட்டோம். நீங்கள் சொன்னதை கம்ப்யூட்டர்லாம் செஞ்சுட்டேன், வேறு என்ன செய்யணும்?
ம்.
பாருங்கள், எல்லாம் அப்ரூவ் பண்ணிட்டேன், அவ்வளோதான்.
ஆ.
நீங்கள் போய் இந்த கடையில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரிண்ட் அவுட் சர்டிஃபிகேட் தருவாங்க, அவ்வளோதான்.
அதை நான் வாங்கி வச்சுக்கிறேன் வீட்டில்.
அதை நீங்கள் வாங்கி வச்சுக்க வேண்டியதான்.
எனக்கு ஒன்றும் விவரம் தெரியாது சாமி.
விவரமெல்லாம் தான் இருக்கிறீங்க, ஒன்றும் தெரியாமலாம் இல்லை, நல்லா தான் விவரம் தெரியுது.
ஆ. அப்படியெல்லாம் இல்லை சாமி, வச்சு கொடு சாமி. வருன்னா எந்த மக்களும் வரல. போக கூட கிளம்பி சாப்பிடாத கூட வந்திருக்கேன் சாமி.
ம்.
ம். இப்போ இது மக்கள் சராசுக்கு போகணுங்கிறீங்க.
ஆமாம், அங்கே போனீங்கன்னா ஒரு சர்டிஃபிகேட் தருவாங்க டவுன்லோடு பண்ணி, அதை நீங்கள் எடுத்துக்கோங்க, அவ்வளோதான்.
ஆ
வேறு வேலை எதுவும் இல்லை. நீங்கள் போய் வீட்டில் உட்காந்துக்கலாம், அது ஆட்டோமேட்டிக்காக எல்லாம் நடக்கும்.
சரி
சரிங்கம்மா, நீங்கள் வாங்க.
சாமி. தண்ணி எடுத்து நடந்து தான் போகணும் முட்டுரோடு வரைக்கும்.
தண்ணி வச்சிங்க வச்சிங்க, நீங்கள் வச்சிங்க. தண்ணி எடுத்துகிட்டு போங்க, நான் வாங்கிக்கிறேன், போய் எடுத்துகிட்டு போங்க.
நான் வரேன் சாமி. நான் ஒன்று பார்த்துட்டு நான் சொல்லுவேன்.
நீங்கள் போய் அங்கே போய் சொல்லுங்கள், அவங்க எடுத்து கொடுப்பாங்க.